பொதுமக்களிடம் வந்து கையெழுத்தெல்லாம் பெற்று அதெல்லாம் பண்றாரு. அது வந்து பாராட்டுதலுக்குரிய ஒரு ஒரு விஷயம். ஆனா மத்தியில வந்து யார் ஆட்சியில இருந்தாலும், தேசிய கட்சிகள் ஆட்சியில் இருந்தாலும் puducherry மாநிலத்துக்கு தொடர்ந்து துரோகம் தான் இழைத்து வராங்க. அது காங்கிரஸ் மத்தியிலே மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் போதும் அதுதான் பண்ணாங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் மத்தியில் ஆட்சியில் இருந்து puducherry மாநிலத்தில் அதே போன்று காங்கிரஸ் திமுக ஆட்சியில் இருந்த போதும் puducherry மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து வாங்கல. இப்போ வந்து பிஜேபி nr congress கூட்டணி ஆட்சியிலும் மாண்பு முதலமைச்சர் அடிக்கடி சொல்றாரு, ஆஹ் எங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து தான் ஒரே கொள்கைன்றாரு. ஆனா ஆனா கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய பிஜேபி நாங்க மாநில அந்தஸ்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த நிலையில வந்து இப்ப நேரு கிட்ட வந்து இந்த நம்ம முன்னாள் முதலமைச்சர்கள் அந்த வைத்திலிங்கம், நாராயணசாமி இவங்கெல்லாம் மாநில அந்தஸ்துக்கு கையொப்பம் போட்டுக்கிறாங்க. நாங்க என்ன கேக்குறோம், உங்களுக்கு வெட்கமா இல்லை? நீங்க ஆட்சியில் இருக்கும்போது மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து பெற்றுக் கொடுக்காத நீங்க பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொடுக்குற விண்ணப்பத்துல கையெழுத்து போடுறீங்களே, உங்களுக்கு உண்மையில சொரணம் இல்லை உங்களுக்கு? நீங்களா வெக்கப்பட வேணாம். நீங்களா நம்ம போடுற மாதிரி இதெல்லாம் கரெக்டா, இது இது தப்பு இல்லையா? நம்ம மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வேணாம். இப்ப என்கிட்ட வந்தாங்க, நாங்க வந்து சொல்லிட்டோம், எங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து பெறுவது என்பது அதிமுகவுடைய ஒரே கொள்கை. புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய காலத்துல கூட மத்திய அமைச்சரவையில வந்து அதை கொள்கை முடிவா எடுக்க வச்சாங்க. மாநில அந்தஸ்து சம்பந்தமா பல கட்ட தீர்மானங்கள், பல கட்ட போராட்டங்கள் நாங்க நடத்திக்கிறோம். அதிமுக சார்பில் பந்து போராட்டம் நடத்தும் போது கூட இங்க இருக்கிற திமுக, காங்கிரஸ், இந்தியா கூட்டணி எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, என்னை அரெஸ்ட் பண்ணணும்னு. இந்த மாநில அந்தஸ்து பந்து போராட்டத்துக்கு எதிர்ப்பாதான் இருந்தாங்க எல்லாரும். அப்போ அதுக்கோசம் வந்து நாங்க வந்து வந்து மாநிலத்துக்கு அந்தஸ்து பெறுவதில் நாங்க பின்வாங்கல. இன்ன வரைக்கும் அதிமுக மாநில அந்தஸ்து பெறுவதில் நாங்க இதுவாக தான் இருக்கிறோம். ஆனா சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வந்து இந்த காங்கிரஸ், இந்த இந்தியா கூட்டணி இவங்க கிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கும் போது அதுல எங்களுக்கு உடன்பாடா இல்லை. இது ஏன்னா நேருடைய நோக்கம் வந்து நல்லதா இருக்கலாம், ஆனா இவங்க கையெழுத்து போடுறவங்களுடைய நோக்கம் வந்து அது தவறானது, நடிப்பு, மக்களை ஏமாற்றக்கூடிய செயலை, வெட்கப்பட வேண்டிய விஷயம் அது. அது அதை நான் சொல்லுவேன்.